நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, உணவை வீணாக்குவது பெரும் பாவம். உணவை வீணாக்குவது பெரும் பாவம். உணவு ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. உயிர் வாழ்வுக்கான தேவை உணவு. மனிதனுக்கு ஆற்றலை தருவது உணவு. உணவினுடைய தேவையை அறிந்து உணவை உட்கொள்ள வேண்டும். எப்படி உணவை உண்ண வேண்டும்? ஒரு நாளைக்கு மூன்று நேரம் உணவு சாப்பிடுகிறோம். அந்த உணவை எப்படி சாப்பிட வேண்டும் என்றால் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். காலை உணவை ஒரு பாதசாரியை போல உண்ண வேண்டும். மதிய உணவை அரசனை போல உண்ண வேண்டும். இரவு உணவை யாசகம் பெறுபவனைப் போல உண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காலை உணவை பாதசாரியை போல உண்ண வேண்டும். அப்படி என்றால் பாதசாரிகள் வெகு தூரம் நடந்து பயணிக்கிறவர்கள். எனவே அவர்கள் வயிறு முட்டை சாப்பிட மாட்டார்கள். பாதி அளவு உணவை தான் சாப்பிடுவார்கள். காரணம், அவர்கள் நடந்து வெகு தூரம் செல்ல வேண்டும். எனவே அதை போல காலையிலே சாப்பிடுகிற உணவு நமக்கு தேவைப்படுகிற உணவில் பாதி அளவு தான் சாப்பிட வேண்டும். மதியம் சாப்பிடுகிற உணவு அரசனை போல சாப்பிட வேண்டும். ராஜ விருந்து என்று சொல்வார்கள். அரசன் பல வகையான உணவு பதார்த்தங்களை வைத்து அறுசுவையும் இருக்கிற அளவில் அந்த உணவு இருக்கும். அப்படி அந்த மதிய உணவை நாம் முழு உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவு யாசகம் பெறுபவனை போல. யாசகம் என்றால் பிச்சை கேட்பவன், பிச்சை வாங்குகிறவன், பிச்சை வாங்கி உணவை உண்ணுகிறவன் தான் உண்ணுகிற உணவில் பாதிக்கு மேலாக எடுத்து அடுத்த வேளைக்கு வைத்துவிட்டு பாதியிலும் பாதியைத்தான் சாப்பிடுவான். எனவே இரவு உணவை அப்படித்தான் சாப்பிட வேண்டும், சிறிய அளவுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சாப்பிடுவதற்கான உணவு வழிமுறைகளை நம்முடைய முன்னோர் வகுத்திருக்கிறார்கள். இயேசு பசியாக இருந்த மக்கள் மீது பரிவு கொண்டு ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார் என்கிற நிகழ்வை நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். பசியாக இருப்போருக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும், பசியாக இருப்போருக்கு நம்மிடம் இருக்கிற உணவு பகிரப்பட வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய அந்த செயலுக்கான நோக்கம். ஒரு பக்கம் அதிக அளவு உணவு, தேவைக்கு அதிகமாக உணவை வைத்திருக்கிற மனிதர்கள், இன்னொரு பக்கம் வயிற்றுக்கு உணவில்லாமல், பசிக்கு உணவில்லாமல் வாடுகிற மக்கள் இன்னொரு பக்கம். இந்த சூழ்நிலையில் நாம் நம்முடைய அன்றாட வாழ்விலே உணவை எப்படி கையாளுகிறோம்? நம்முடைய வீடுகளிலே நடைபெறுகிற திருமண நிகழ்வுகள், நம்முடைய அலுவலகங்களில் நடைபெறுகிற விருந்து நிகழ்வுகள், உணவகங்களில் நாம் இந்த உணவை எப்படி பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், தேவைக்கு அதிகமாக தயாரித்துவிட்டு அல்லது தேவைக்கு அதிகமாக ஆர்டர் கொடுத்துவிட்டு அதை சாப்பிட்ட பிறகு மீதம் இருக்கிற உணவை வீணாக்குகிறோம். வீணாக்குகிற ஒவ்வொரு கோப்பை உணவும் ஒரு ஏழையினுடைய ஒரு வேளை உணவு என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இந்த தவக்காலத்தில் அந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். அதற்காக தான் இந்த ஒரு சிந்தனையை இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறோம். நாம் வீணாக்குகிற ஒவ்வொரு கவளம் உணவும் ஒரு ஏழைக்கு சொந்தமான உணவு. பசியோடு இருக்கிற உணவு ஒருவனுக்கு கிடைக்காத உணவு நம்மிடத்தில் இருக்கிறது, அதை வீணாக்குகிறோம். அப்படி வீணாக்குவது பாவம் என்பதை இந்த நாளிலே நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். உணவின்றி உயிர் துறக்கிற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார். ஆனால் நாமோ உணவை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். திருமண நிகழ்வுகளில் ஆடம்பரமாக பல வகையான பதார்த்தங்கள், பல வகையான உணவுகள் விதவிதமாக தயாரித்து வைக்கிறோம். விருந்து நிகழ்வு முடிந்த பிறகு மீதமுள்ள உணவுகள் குப்பையில் வீசி எறியப்படுகிறது. உணவின்றி தவிக்கின்றவர்கள் அந்த குப்பை தொட்டியில் இருந்து கூட உணவை பெற்றுக்கொள்கிற மனிதர்கள் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். உணவின்றி பலர் தவிக்கிற பொழுது உணவை நாம் வீணாக்குவோம் என்று சொன்னால் அது இறைவன் முன்னிலையிலே பாவம். எனவே தேவையை அறிந்து உணவை தயாரிக்க வேண்டும். தேவையை அறிந்து உணவை பரிமாற வேண்டும். தாகத்தின் அளவுக்கு ஏற்பதான் தண்ணீர் தேவைப்படும், பசிக்கு ஏற்பத்தான் உணவு தேவைப்படும். எனவே தாகத்திற்கு அதிகமாக தண்ணீர் குடித்தாலும் அது உடலுக்கு தீங்கு, தேவைக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் அது நம்முடைய உடலுக்கு தீங்கு செய்யும். அளவுக்கு மீறி உட்கொள்ளப்படக்கூடிய எதுவுமே நம்முடைய உடலுக்கு தீமையை விளைவிக்கும். எனவே சரியான ஒரு உணவு பழக்கத்தை நாம் கையாள வேண்டும். தேவைக்கு உண்ண பழக வேண்டும். நம்முடைய உடல் அரவை எந்திரம் அல்ல, எதையும் கொடுக்கிற அனைத்தையும் அரைத்து போடுவதற்கு. நம்முடைய உடல் நாம் சரியான நேரத்தில் உண்ண பழக வேண்டும். தேவையான இடைவெளி ஒவ்வொரு முறை உண்ணுகிற பொழுதும் ஒரு முறை சாப்பிட்டு அடுத்த முறை சாப்பிடுவதற்கிடையிலே ஒரு சரியான இடைவெளி இருக்க வேண்டும். பசித்த பிறகு உண்ண பழக வேண்டும். இந்த முறைகளை நாம் கையாண்டோம் என்று சொன்னால் நம்முடைய உணவு எப்போதுமே வீணடிக்கப்படாது. உணவை வீணடிப்பது பாவம். எனவே அதை நாம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு பிடி உணவிலும் ஒரு ஏழை விவசாயியினுடைய வியர்வையும் உழைப்பும் இருக்கிறது. அதை வீணடிக்கிறோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி எதையும் சாப்பிட முடியாது என்று நாம் தூக்கி வீசுகிற உணவு ஏதாவது கிடைக்காதா என்று ஏங்குகிறவர்களுக்கு உணவாக மாறுகிறது. எனவே உணவினுடைய அவசியத்தை, உணவினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உணவை தேவைக்கு தயாரித்து தேவையான அளவு உணவை மட்டும் உண்ண பழகுவோம். வீண் ஆடம்பரங்களுக்காக உணவை வீணாக்குவதை தவிர்ப்போம். உணவை பகிராத தவறுக்காக இந்த நாளில் நாம் மன்னிப்பை வேண்டுவோம். உணவை வீணாக்குவது குற்றம் என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்து கொள்வோம். பிறரோடு நம் தேவைக்கு அதிகமாக நம்மிடத்தில் இருக்கிற உணவை பகிர்ந்து கொள்ளுகிற மனப்பான்மையை, பகிர்ந்து வாழ்கிற மனநிலையை இறைவனிடத்திலே இந்த நாளிலே வேண்டுவோம்.